வாழ்க்கையில் சந்தோஷம், ஹாப்பினஸ் அது பார்த்திங்கன்னா எப்போவுமே வேணும்னா எதுலேயுமே ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் அண்டு கிராட்டிடியூட் ரெண்டுமே இருந்தால் தான் வாழ்க்கையில் சந்தோஷம் என்றைக்கும் நிலச்சிருக்கும். எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருந்தால், எதுலேயுமே திருப்தி ஏற்படலைன்னா, எதுக்குமே ஒரு கிராட்டிடியூடோடு இல்லைன்னா வாழ்க்கை வந்து ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக இல்லாமல் அதிகமாக ஒரு டென்ஷன் ப்ரெஷரைஸ்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை வாங்குவோம், அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. உடனே வந்து அதில் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு ஒரு கவலை வந்துடும், அதே ப்ரெஷரைஸ் ஆகிடும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்ஸ், எத்தனையோ ஈவெண்ட்ஸ் நடந்தால் திருப்தியாக நடந்தது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படாமல் அதில் அந்த குறை இருந்தது இந்த குறை இருந்தது. அதே மாதிரி தான் ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு படிப்போ வேலையோ எதாக இருந்தாலும் குறை கண்டுபிடித்து கொண்டே இருந்தீங்கன்னா சந்தோஷம் கண்டிப்பாக வராது. எல்லாத்துலேயும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும், அதாவது திருப்தி, மன திருப்தியை நம்மளே மனசுக்கு கொடுக்கணும். அந்த மன திருப்தியையும் யாரெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணாங்களோ அந்த ஹெல்ப்பை அப்ரிஷியேட் பண்ணி கிராட்டிடியூடோட இருந்தால், அதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு குறை காணும் அமைப்புன்னு இல்லாமல் முழு திருப்தின்னு கொண்டு போங்க. எதுலேயுமே சந்தோஷம் நீடித்து நிலைச்சிருக்கும். அதுதான் ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு ஒரு சிறந்த வழி.